கடக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கடக ராசிக்கு வளர்பிறை அமைப்புகள் இந்த வாரத்தில் தொடருது. இதனுடைய விஷயங்கள் வந்து 6, 7 வாரத்தின் கடைசி நாட்கள் தான். இன்னும் சொல்ல போனால் ஒர்க்கிங் டேஸ்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் சந்திராஷ்டமம்லாம் ஆரம்பிக்கும். ஸோ வாரத்துடைய கடைசி நாட்களில் வருது அது. மற்றபடி வாரத்தில் நடக்கக்கூடிய நாட்கள் வந்து கிட்டத்தட்ட ஓரளவு வளர்பிறை குருவின் பார்வையில் வருது. ஸோ இந்த வார அமைப்பில் கடகராசி நபர்கள் நீங்கள் சில தவறுகளை பொறுத்துக்க முடியாமல் தவறுகளை சுட்டி காட்டுவது, தவறுகளை வந்து தெரியப்படுத்துவது, இதில் உள்ள தவறு என்ன, சரி என்ன அப்படின்னு ஒரு பிரித்து பார்ப்பது, கேள்வி கேட்பது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உள்ள ஒரு வாரமாக இருக்குது. ஸோ சில விஷயங்கள் கொஞ்சம் எமோஷ்னலாக மாறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும் கடகராசி நபர்கள். அதற்கு அடுத்த நிலைமையாக தூர இடத்தை மையப்படுத்தி சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, தூர இடத்தை சார்ந்து தூர இடத்துக்கு அலையிறது, ஒரு ட்ராவல் அதிகமாக வச்சுக்கிறது, தூர இடத்துல போய் தான் ஒரு விஷயத்த பண்ணணும், வாங்கணும், பேசணும், செயல்படுத்தணும் அப்படிலாம் ஒரு சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போதைக்கு உங்களுக்கு பக்கத்துலேயே கிடைச்சிரும். தூர இடத்தை சார்ந்து சில விஷயத்தை செய்யக்கூடிய கடகராசி நபர்களுக்கு நீங்கள் எதை மையப்படுத்தி தூர இடத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணீங்களோ அது வந்து உங்களுக்கு பக்கமாகவே கிடைக்கும், பக்கமாகவே வந்துடும், பக்கமாகவே அந்த சூழ்நிலைகள்லாம் சரியாக கிடைச்சிரும் அப்படிங்கிறது. தூர இடத்துல உள்ள ஒரு பொருள் பக்கத்தில் போய் நீங்கள் வாங்குற மாதிரி தான், பக்கத்துலேயே. இதுக்காக நான் எவ்வளோ தூரம் அலைஞ்சேன் பார்த்தீங்களா, பக்கத்துலேயே கிடச்சிச்சு, இதெல்லாம் ஒரு நல்லது அப்படின்னு சொல்ல முடியல. அதே மாதிரி தான் எல்லா விஷயங்களும். அதே போல் நிறைய செலவு பண்ணி செலவு பண்ணி ஏதாச்சும் தவிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த செலவுகள்லாம் குறைஞ்சி போகிறதுக்கான வழிகள் இந்த வாரத்தில் அமைப்புகள் இருக்கும். செலவுகள் குறைஞ்சி போய் சில நல்ல ரிசல்ட். ஸோ நான்காம் பாவத்துடைய விஷயங்கள்லாம் கடகராசி நம்மளுக்கு கை கொடுக்க போகுது. இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி நபர்கள் அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் ஒரு நல்ல சேஞ்சுகளை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி கணக்கில் பலருக்கும் புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், வாடகை வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், வாடகைக்கு உங்களுடைய வாகனத்தை விடுவது, இது வந்து தொழில் ரீதியாக பண்ணுறவங்களுக்குலாம் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உண்டு. ஸோ உங்களுடைய அசையும் அசையா சொத்துக்களை வைத்து அது நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ ஏதோ ஒரு பொருளாதாரத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையாக இந்த வார அமைப்புகள் அமையும். அடுத்ததாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசி நபர்களுக்கு குறைகள் இல்லை. இந்த வார அமைப்புகளில் பொருளாதார அமைப்புகளில் இன்னும் கையை வைக்கிற மாதிரியான அமைப்புகள் இல்லை. நல்ல சூழ்நிலைகள் தான். ஒரு சில நபர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே பணம் கிடைக்கக்கூடிய வழிகள்லாம் உண்டு.
புரியுதுங்களா? ஒரு சில நபர்களுக்கு கூடுதலாக, அது எப்படி கூடுதலான திடீர்னு என்ன கிடச்சிட்டு இருக்க மாதம் மாதம் அங்கே வர்ற சம்பளம் தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தாண்டி வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் ஜாப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயங்களை நீங்கள் வந்து தீவிரம் காட்டக்கூடிய கடகராசி நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருந்தும். ஸோ பொருளாதார அமைப்புகள் ஒரு சில நபர்களுக்கு கூடுதலாக கிடைப்பதற்கான வழிகளும் உண்டு. ஃபைனலாக கடகராசி நபர்கள் இந்த வார அமைப்புகளில் ஒரு சுணக்கம் இல்லாமல் சில விஷயத்தை நீங்கள் கடந்து வரலாம். பெரிய அளவுக்கு அழட்டிக்க தேவையில்லை.